சத்தியம் சத்தியம்தான், நேர்மை நேர்மை தான். எனக்கு அந்த யூடியூபர் பேரு தெரியணுங்க. ட்ரம்போடைய முழு பேர் தெரியுமா உங்களுக்கு? வரலாறு தெரியுமா? நடிகையுடைய உடை என்ன? சவால் விடுறேன்.
சமீபத்தில் கௌரி கிஷனுக்கு நடந்த இஷ்யூ பரபரப்பாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. யாருங்க அந்த யூடியூபரு? யார் அவர்? அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரியா பேசுகிறாரு? அவர் கேட்குறதெல்லாம் ஆபாசமான கேள்வியாக கேட்குறாரு. அந்த யூட்டியூபரை கிழித்து தொங்கவிட்ட நடிகை Kasturi.
ஏன்னா அவர் வந்து 32 வருஷமா பத்திரிகை உலகத்துல இருக்கேன். எனக்கு தெரியாம விஷயம் இல்ல. வாசகர்கள் என்ன படிக்கணும்னு விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியும். நீ யாருமா வந்து அதை வந்து விமர்சிக்கிறதுக்குன்னு ரொம்ப தெனாவட்டா பேசியிருந்தாரு. அந்த யூடியூபர் யாருங்க? எந்த யூடியூபுங்க அவரு? சத்தியம் சத்தியம்தான், நேர்மை நேர்மை தான். அவர் வயசுக்கு ஏத்த கேள்வியாங்க அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எந்த வயசுக்கு இந்த மாதிரி கேள்வியா கேட்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆபாசமான கேள்விகளை கேட்கிறாரு. இதுல இத நான் ஒரு தமிழ் தெரிந்த, தமிழ் பத்திரிகைகளை படித்து வளர்ந்த ஒரு தமிழச்சியா கண்டிப்பா ஒருத்தங்க வெயிட் என்ன, அதுக்கப்புறம் அவங்களோட அங்க அளவுகள் என்ன, இப்படி உருவம் சார்ந்த கேள்விகளை எந்த வாசகரும் கேட்கலங்க. எந்த வாசகரும் கேட்கல. கேட்டா உடனே நீ ஒரு நடிகை தானே, உன்கிட்ட ட்ரம்ப பத்தியும் மோடிய பத்தியுமா கேட்க முடியும் அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், சவால் விடுறேன். ட்ரம்ப பத்தியும் மோடிய பத்தியும் நான் விவாதிக்க தயார். அவர் என் கூட வந்து பேசுவாரா? ட்ரம்போடைய முழு பேர் தெரியுமா உங்களுக்கு? மோடி அவர்களுடைய பிறந்த தினம் தெரியுமா உங்களுக்கு? வரலாறு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாம நடிகையோடைய பூ என்ன, நடிகையுடைய உடை என்ன அப்படின்னு கிசு கிசு எழுதி பொழப்பு நடத்தினவங்க எல்லாம் வந்து நடிகைகளை துச்சமா நினைக்கிறீங்களா? உங்களுடைய வீட்டுல நீங்க வந்து இந்த மாதிரிதான் வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அதையும் ஒரு வாசகம் படிக்கிறதுக்கு தயாரா இருப்பான்ல.